சுக்கிரன் மற்றும் புதன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஃபேமிலி கூட குவாலிட்டி ஆஃப் டைம்ன்றது ஸ்பெண்ட் பண்ணணுன்ற ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு உங்கள் ஃபிஃப்த் லார்டு ப்ளஸ் உங்கள் நைன்த் லார்டு ரெண்டுமே இணைந்து இருக்கிறதுனால பண வரவு, மணி கெயின்ஸ் இருக்குது. பணம் வர்ற மாதிரி தான் தெரியுது, எல்லாமே சைன் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த மணி வர்றதுல வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த மார்ச் மாதம் எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியில் இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு இருக்காரு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கன்னியில் கேது இருக்காங்க, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவான் இருக்காரு, மீனத்தில் சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இருக்காங்க. இந்த மாதம் 14ஆம் தேதி சூரியன் கும்பராசியை விட்டுட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சுக்கிரன், ராகு மற்றும் புதன் உடப்பம் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்தை விட்டுட்டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் புதன் கூட இணைந்து இருப்பாரு. பஞ்சகிரக கூட்டமி என்பது ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த மாதம் இந்த கிரக பெயர்ச்சிகள், கிரக பிளேஸ்மெண்ட்ஸு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியில சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு 4 கிரகங்கள் இணைந்து இருக்குது. சுக்கிரன் மற்றும் புதன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஃபேமிலி கூட குவாலிட்டி ஆஃப் டைம்ன்றது ஸ்பெண்ட் பண்ணணுன்ற ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படியே உங்களோட ஏழாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து இந்த 14ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களோட ரெண்டாம் வீட்டுக்கு வரப்போறாரு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் மூலமாக வந்து பண வரவு அன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலையும் பண வரவுன்றது நல்லா இருக்குது, மணி கெயின்ஸ்ன்றது ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே இந்த டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், ரெண்டாம் வீட்டில் வந்து சுக்கிரன் உச்சகட்டமாக இருக்காங்க. ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் உச்சகட்டமாக இருக்கிறதுனால லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் பண்ணுறது மூலமாக இல்லாட்டி உங்கள் ஃபாதர் மூலமாக வந்து உங்களுக்கு மணி கெயின்ஸ்ன்றது இருக்குது. ஃபார் சப்போஸ் இந்த டைம் பீரியடில் உங்கள் ஃபாதர் வந்து உங்கள் நேமில் ஏதாச்சும் ஒரு மணி டிபாசிட் பண்ணலாம். இல்லாட்டி வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டின்றது உங்கள் நேமில் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 5ஆம் வீட்டதிபதி 7ஆம் வீட்டதிபதி ரெண்டு பேருமே இணைந்து 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல லவ் மேரேஜஸ்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 7ஆம் வீட்டதிபதி 9ஆம் வீட்டதிபதி ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறதுனால மேரேஜ் மூலமாக லக்கான்றது இருக்குது. ஃபார் சப்போஸ் இப்போ ஒருத்தங்களோட ஜாதகத்தில் 5த்துக்கு 9த்துக்கு ஏதாச்சும் 6th 7த்துக்கு 9த்துக்கு ஏதாச்சும் சம்பந்தம் ஏற்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பர்சனுக்கு மேரேஜ் ஆன பிறகு எல்லாமே ஒத்து வரும். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டில் இருக்காங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. ஸோ இந்த டைம் பீரியட்ல கும்பராசிக்காரங்களுக்கு மேரேஜ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த மேரேஜ் மூலமாக நல்ல லக்குன்றது வரும். உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு லக்கேற்றி விடுவாங்க. அப்படியே வந்து அவங்க மூலமாக உங்களுக்கு பண வரவுன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே கும்பராசிக்காரங்களுக்கு உங்கள் 5th Lord plus உங்கள் 9th Lord ரெண்டுமே இணைந்து இருக்கிறதுனால ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னா பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. இந்த டைம் பீரியட்ல நீங்கள் ஏதாச்சும் கற்றுக்கணும்னு நினச்சா அது வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒர்த்து வரும். ஃப்யூச்சரில் உங்களுக்கு அது பணம் சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியடு எல்லா வகையிலையும் உங்களுக்கு மணி கெயின்ஸ் இருக்குது. இப்போ 5ஆம் வீட்டதிபதி உங்களுக்கு 2ல இருக்காங்க. 5ஆம் வீடுன்னா குழந்தைங்க. ஸோ உங்கள் குழந்தைங்க வந்து வேலைக்கு போகிற வயசில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு ஜாப் வரும். ஜாப் மூலமாக உங்களுக்கு பண வரவு இருக்குது. இல்லை உங்கள் குழந்தைங்க பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு தரலாம். இல்லை இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதோட லக்கு மூலமாக உங்களுக்கு பணம் வரவுன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே 7ஆம் வீட்டதிபதி வந்து சூரியன் உங்களுக்கு 8ஆம் வீட்டதிபதியோட சேர்ந்து உங்களுக்கு 2ல இருக்காங்க. இப்போ 7ஆம் வீட்டதிபதி வந்து உங்களுக்கு 2ல இருக்கிறதுனால லைஃப் பார்ட்னர் மூலமா மணி கெயின்ஸ் இருக்குது. அப்படியே 8ஆம் வீட்டு அன்எர்னடு மணி, முக்கியமா அன்எர்னடு மணி ஹவுஸோட அதிபதி 2ல இருக்கிறதுனால அன்எர்னடு மணின்றது வர்ற மாதிரி தெரியுது. குழந்தைங்க மூலமா பண வரவு உண்டு. அப்படியே இந்த நம்ம லைஃப் பார்ட்னர் மூலமா பண வரவு உண்டு, ஃபாதர் மூலமா பண வரவு உண்டு. இல்லை இந்த டைம் பீரியட்ல உங்க பேரண்ட்ஸே உங்களுக்கு ஏதாச்சும் ஃபார் சப்போஸ் உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் உங்க பேரண்ட்ஸோ இல்லாட்டி உங்க மாமனார் மாமியாரோ ஏதாச்சும் ஒரு பணம் வந்து கொடுக்கணும், ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்ட் டிபாசிட் உங்க நேம்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு நிறைய விதவிதமான சாப்பாடு சாப்பிடணும், விதவிதமான சாப்பாடு வந்து சமைக்கணும் என்ற ஆர்வம்ன்றது தோணும். ஸோ அதனால 2ல வந்து சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் உங்களுக்கு இணைந்து இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல ஃபேமிலி கூட ரொம்ப குவாலிட்டி ஆஃப் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், விதவிதமான சாப்பாடு சாப்பிடணும், விதவிதமான சாப்பாடு நீங்களே செஞ்சு அவங்களுக்கு ஊட்டணும் என்ற ஒரு திங்கன்றது கூட வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் கும்பராசிக்காரங்களுக்கு. இப்போ கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் 2ஆம் வீட்டில் இருக்குது. பண வரவு, மணி கெயின்ஸ் இருக்குது, பணம் வர்ற மாதிரி தான் தெரியுது, எல்லாமே சைன் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த மணி வர்றதுல வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு சின்ன அறையில் வந்து 16 பேரை வந்து வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. அது எப்படி இருக்கும்னா அவங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? அப்படியே இங்கே வந்து ஒரு ஹவுஸில் 4 கிரகங்கள் இருக்குது. அந்த 4 கிரகங்கள் இருக்கும்போது என்னன்னா அது ஃப்ளக்சுவேஷன்ஸ்ன்றது கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த உங்களுக்கு அந்த பண வரவுல வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். ஃபார் சப்போஸ் இந்த மந்த்து 1ஆம் தேதி உங்களுக்கு பணம் வரணும் அங்க, அது வந்து கேட்டு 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 இந்த மந்த்து 8ஆம் இந்த மந்த்து 20ஆம் தேதி உங்களுக்கு வரும். அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே 10ஆம் வீட்டு தொழில் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்காங்க. ஸோ இந்த டைம் பீரியடில் முக்கியமாக இந்த இன்ஜினியரிங் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். கிரியேட்டிவிட்டி துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல டைம் பீரியடு. இன்ஜினியர்ஸ்லேயே 5ஆம் வீடுன்னா இப்போ கிரியேட்டிவிட்டிக்கு சம்மந்தப்பட்ட வீடு. ஸோ இன்ஜினியர்ஸ்லேயே இந்த டிசைனிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. இல்லைன்னு வைங்க, டெக்னிக்கல்ஸ் இன்ஜினியரிங் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், முக்கியமாக டாக்டர்ஸ் கூட இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. டெக்னிக்கல் துறையில் இருக்கிற அத்தனை பேருக்குமே நல்ல டைம் பீரியடு. இந்த மீடியா இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்த்துட்டு இருக்கிற டெக்னீஷியன்ஸு, சினிமாட்டோகிராஃபர்ஸு, அப்புறம் இந்த இவங்க எடிட்டர்ஸ்க்கு, சவுண்ட் இன்ஜினியர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடாக அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது இந்த கும்பராசிக்காரங்களுக்கான மாத பலன். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் வந்து 4 கிரகங்கள் இருக்குது. ஸோ பண வரவுன்றது கொஞ்சம் லேட் ஆகுது இல்லையா? ஸோ அதனால நீங்கள் இந்த டைம் பீரியடில் வந்து கொஞ்சம் கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சிங்கன்னா எந்த தடையுமே இல்லாமல் உங்களுக்கு பண வரவுன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரி மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ராசி பலன்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.